அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது நீங்கள் நினைக்கும் நபரை பார்த்தவுடன் வசியம் செய்யக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை சித்தி செய்து கொண்டால் பெண் வசியம், ஆண் வசியம், ராஜவசியம், சத்ருவசியம், முகவசியம் ஆகியவை உண்டாகும். உங்களை பார்க்கும் அனைவருக்கும் உங்கள் மீது இருக்கும் வெறுப்பு, போட்டி, பொறாமை, கோபம் ஆகியவை நீங்கி உங்கள் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு வசியமாவார்கள். நீங்கள் விரும்பும் பெண்ணையோ அல்லது ஆணையோ திருமணம் செய்து கொள்ள விரும்புபவர்கள் இந்த வசிய பிரயோக முறையினை மேற்கொள்ளலாம். தவறான வழிகளுக்கு பயன்படுத்தக்கூடாது. மேலும் இந்த வசிய மந்திரத்தின் மூலம் பணி செய்யும் இடத்தில் உங்களுக்கு தொல்லை தந்து வரும் மேலதிகாரிகளையும் வசியம் செய்யலாம். இதனால் மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் பெற்று பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் ஏற்படும். அதேபோல் பல விதங்களிலும் உங்களுக்கு தொல்லை தரும் எதிரிகளையும் இந்த வசிய மந்திரத்தின் மூலம் வசியப்படுத்தலாம். இந்த வசிய பிரயோக முறையினை மேற்கொள்வதற்கு ஒரு சதுர்த்தி நாளன்று அதிகாலையில் எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு பூஜை அறையில் விநாயக பெருமானுக்கு செவ்வரளி பூமாலை சூட்டி அருகம்புல் சாற்றி தேங்காய் பழம், வெற்றிலைப்பாக்கு, கொழுக்கட்டை, சுண்டல், பொட்டுக்கடலை, கற்கண்டு ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து தீபதூபம் காட்டி பின்வரும் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும். மந்திரம்: ஓம் ஆம் ஈ உம் வசி வசி கஸ்கணபதியே சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த வசிய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு ஒரு வீதம் இருபத்தி ஏழு நாட்கள் தொடர்ந்து ஜெபித்து வந்தால் மந்திரம் சித்தியாகும். அதன் பிறகு இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்லி விபூதி இட்டு சென்றால் உங்களை பார்க்கும் அனைவரும் உங்கள் மீது இருக்கும் கோபம், வெறுப்பு, எதிர்மறை எண்ணங்கள் ஆகியவை நீங்கி உங்கள் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு உடனே வசியமாவார்கள். இதை நன்மைக்கு மட்டும் பயன்படுத்தவும். நன்றி, வணக்கம்.